Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உதட்டை சுற்றிலும் உண்டாகும் கருமையை போக்க சில ஈஸியான டிப்ஸ். உதடு சிவப்பா இருந்தாலும் உதட்டை சுற்றி சிலருக்கு கோடு போட்டதை போல கருப்பா இருக்கும். உதட்டில் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்போது உதடு கருக்க ஆரம்பிக்கும். பித்த உடம்பாக இருந்தாலும் உதடு கருக்கும். உதடு கருப்பதை தடுக்க ஒரு சிறந்த வழி என்னன்னா அடிக்கடி நீங்க தண்ணி குடிக்கணும்.
நீங்க இன்னும் மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எலுமிச்சை சாற்றுல ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து உதட்டில் தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். தினமும் இப்படி செய்து வந்தால் உதட்டை சுற்றி இருக்கும் கருமை நிறம் மறைய ஆரம்பிக்கும். தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் கருமையை அகற்றும் சக்தி கொண்டது. தினமும் தயிரை உதட்டில் தடவி வந்தால் வேகமாக கருமையை மறைய வைக்க முடியும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.